Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் பண்டிகை அன்று பொங்கல் பொங்கும்போது அது எந்த திசையில் பொங்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். 4 திசை இருக்குது: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இந்த 4 திசையில் கண்டிப்பாக ஒரு திசையில் அது பொங்கும். அது எந்த திசைன்னு நம்ம அந்த அன்னைக்கு பார்த்தா தான் தெரியும். தைத்திருநாளாம் பொங்கல் அன்று பொங்கல் பொங்கும்போது அது எந்த திசையில் பொங்குதோ அந்த திசைக்கு ஒவ்வொரு பலனும் உண்டுங்க. இந்த 4 திசையில் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இந்த 4 திசையில் ஒரு திசையில் அது பொங்கிச்சுன்னா கண்டிப்பாக ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். எப்போவுமே செல்வ வளத்தோடு நீங்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் ஒரு பலன்கள் உண்டுங்க. முக்கியமானது ஒரு திசை இருக்குது, பண வரவு அதிகமாக இருக்கும். அந்த ஆண்டில் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது, பண வரவு தான் அதிகமாக இருக்கும். அது எந்த திசை அப்படின்றதும் இந்த 4 திசையில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றதும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக விளக்கத்தோடு இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொங்கல் பண்டிகை அன்று விவசாயம் செய்து அறுவடை செய்த புதிய பச்சரிசியை கொண்டு பொங்கல் வைப்போம். அதுவும் புதிய பானையின் கழுத்தில் மஞ்சள் கொத்து கட்டி பானையைச் சுற்றி விபூதியை பூசி மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரித்து அதில் பாலும் நீரும் ஊற்றி நிரப்பி அடுப்பில் வைத்து பொங்கும்போது பொங்கலோ பொங்கல் என்று சூரியனை நோக்கி வணங்குவது நமது பண்பாடு. அப்படி பொங்கல் பொங்கும்போது அந்த பால் எந்த திசையில் பொங்கி வழிகிறதோ அந்த திசையை வைத்து அந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் என்று நமது முன்னோர்கள் கணித்து கூறியுள்ளனர். இப்போது எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. பொங்கல் அன்று பால் பொங்கும்போது கிழக்கு திசையை நோக்கி அது பொங்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் கிழக்கு திசையில் பொங்குவது நல்லது. நீங்கள் வைக்கும் பொங்கல் இந்த திசையில் பொங்கினால் உங்கள் வீட்டில் வீடு அல்லது நிலம் வாங்கும் பேச்சு ஏதேனும் இருந்தால் அது நல்லபடியாக நடக்கும். மேலும் எதையாவது வாங்க திட்டமிட்டிருந்தால் அதை விரைவில் வாங்குவீர்கள். மேலும் ஆடை ஆபரணங்களும் சேர வாய்ப்புள்ளது.
பொங்கல் மேற்கு திசை வழிந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டில் திருமண வயதில் மகள் மகன் இருந்தால் அவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப செலவுகள் அதிகம் இருக்கும். வடக்கு திசையில் பொங்கல் பொங்கினால் பண வரவு அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தேடும் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அது சுமூகமாக முடியும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளவும் வாய்ப்புள்ளது. கொடுத்த கடன் சிக்கலின்றி கைக்கு கிடைக்கும். வடக்கு திசை பொங்கிச்சுன்னா உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாகவே அந்த ஆண்டு முழுவதும் இருக்குங்க. நான்காவதாக பார்க்க போகிற திசையை இப்போ நம்ம பார்க்கலாங்க. பொங்கல் தெற்கு திசையில் பொங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். எப்போதும் மிகுந்த சோர்வுடன் இருப்பீர்கள். அந்த வீட்டில் உள்ள திருமணமாகாதவர்களுக்கு சற்று தாமதமாகவே திருமணம் நடக்கும். எனவே ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக அந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. பொங்கல் அன்று பொங்கல் எந்தெந்த திசையில் பொங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. போகி அன்று வீட்டு தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் எப்படி நம்ம எளிமையான முறையில் வழிபாடு செய்வது, எந்த நேரத்தில், அது மட்டும் இல்லாமல் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் அந்த அன்னைக்கு பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன, எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய பதிவு நான் போட்டிருக்கேங்க. அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், ஐகார்ட்லேயும் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.